Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கெல்லாம் எங்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த உங்களோட ஃபேவரட்டான Coimbatore ல இருக்க ShreeDevi Textile தாங்க வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துடலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore gandhipuram crosscut roadல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. ஆடி ஆஃபர் களை கட்டுது. பயங்கரமான ஆஃபர்ஸ்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். ShreeDevi Textiles நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் அதோட கலெக்ஷன்ஸ் பத்தி. அதுலதான் சில கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ல ஆடி ஆஃபர் அதிரடியா போயிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம பாக்குறது ஒரு காட்டன் சில்க் சாரி தான். இந்த சாரியோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் 250 260 ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நிறைய soft cotton sarees எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 260க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க பாக்குற மல்டி கலர் ஃபிளாரல் ஒர்க்ல பிளாக் சாரி எல்லாம் வெறும் 260 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? அடுத்தது இந்த சாரி பிரவுன் வித் ரெட் பார்டர்ல செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 260க்கான கலெக்ஷன் தாங்க. ஜஸ்ட் 260, 250, 270 அப்படின்னு எல்லாமே 300 குள்ளார இருக்கிற கலெக்ஷன் தான். அடுத்தது மல்டி கலர்ல அழகா பேரட் கிரீன்ல சில்வர் பார்டர் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. இந்த சாரி எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிஜமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது, நம்ம ஸ்ரீதேவிக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்னா அந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மியா இருக்கு. உண்மையாவே ஸ்ரீதேவியில தாங்க நம்மளுக்கு எந்த சாரி எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ நீங்க பாக்குறது ஒரு மல்டி கலர் சாரி. இந்த சாரியோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 260 ருபீஸ்க்கே கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் சாஃப்ட் காட்டன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அடுத்தது பாருங்க, அழகா ஃபிளாரல் ஒர்க்ல ப்ளூ கலர்ல சில்வர் பார்டர் போட்ட மாதிரி ஒரு சாரி செம்ம சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 300 குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். சான்ஸே இல்லை, நீங்க நார்மல் டேஸ்ல 300க்கு வாங்கவே முடியாது. அந்த மாதிரி கலெக்ஷன் இப்ப பாத்தீங்கன்னா வெறும் 300 குள்ளேயே நீங்க வாங்குறீங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட தான் நான் சாரி கேட்டுக்கணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது ரொம்ப மழையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேமரா நனைஞ்சு உள்ள வந்து வாட்டர் போயிடுச்சு. அதனாலதான் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பா இது சில பேர் பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுவீங்க, அதனால நானே சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு டிஸ்டம்பர் கிரீன்ல உங்களுக்கு லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி சில்வர் ஜரி வச்ச மாதிரி ஒரு சாரிங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ், ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 300 குள்ளதாங்க. அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான அழகான எலிகென்டான ஒரு பீச் கலருங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. நல்ல கோல்டன் ஜரி ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப நீட்டா இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 530 ருபீஸ் மட்டும் தாங்க வரும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே பார்க்க கிராண்டா ரிச்சா நிறைய சாரீஸ் இருக்கு. அதுலயே உங்களுக்கு டார்க் கிரீன் தான் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 4-5 கலர்ஸ் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபருக்கான கலெக்ஷன் தாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா எல்லாருமே அள்ளிட்டு இருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு பிரவுன் கலர் சாரி. நல்ல உட்டன் பிரவுன்ல கோல்டன் சரி வச்ச மாதிரி சாரிங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 260க்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்புவீங்களா? ஸோ ஆஃபர் பத்தி சொல்லணும் அப்படின்னா கடையே டோட்டலா ஆஃபர் தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸை பாத்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நான் காட்டுறது ஒரு சின்ன பார்ட்டு தான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க, செம்மையான ஆஃபர்லாம் இருக்கு. ஸோ இந்த எல்லோ சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 260 360க்கே கிடைக்குதுன்னா நம்புவீங்களா? ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. சான்ஸே என்னால என் கண்ணவே நம்ப முடியல. நிஜமாவே இவ்வளவு பிரைஸ் கம்மியா இல்ல நம்ம தப்பா பாக்குறோமான்னு கூட 2-3 டைம் நான் செக் பண்ணேன். ஸோ நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 260 ருபீஸ்ல 250 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. அவ்வளோ நல்ல கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்க்கு எப்படிதான் கொடுக்குறாங்கன்னு நிஜமா ஆச்சரியமா இருக்கு. அது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் கிரேல மல்டி கலர்ல டிசைன் போட்ட மாதிரி ஒரு டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி இந்த சாரீங்க. பாக்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டோலா சில்க் டைப்ல இருந்தது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 350 360 அப்படின்னு ஒரு 500 ரேஞ்சுக்குள்ளார இருக்கிற சாரீஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் நீங்க நல்ல ஒரு ஆஃபீஸ் கோயிங்கா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்தது என்னோட ஃபேவரட்டான ஒரு சாரின்னு சொல்லாங்க. மைல்டு ஷேட்ல பட் ரொம்ப எலிகண்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர்ல டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த ரேஞ்சில் இருக்க சாரி தான். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. நிறைய யுனிக்கான காம்பினேஷன்ல யுனிக்கான டிசைன்ல நம்ம ஸ்ரீதேவில கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அடுத்து நீங்க பாக்குறது white with dark brown coffee பிரவுன்ல பாக்குறீங்க. காட்டன் soft cotton saree தான். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 290 அந்த கலெக்ஷன் தாங்க. சோ அடுத்தது நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க. நல்லா டார்க் பீச்ல பாத்தீங்கன்னா ஃபிளாரல் ஒர்க் பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் சரி போட்ட மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ் வேற நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல லைட்டா குட்டி ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி கலர்ஸும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான எல்லோ பார்க்க போறோம். என்னோட ஃபேவரட்டான சாரி. இதெல்லாம் வெறும் 260 ரூபானா நம்புவீங்களா? அழகா கீழே லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி ஒரு soft cotton saree தான். அட்டகாசமா இருந்தது. இந்த soft cotton லே பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200-300 குள்ள இருக்கிற சாரி தான். நல்ல டார்க் பிரவுன் சாரிங்க. அழகா ஃபிளாரல் ஒர்க் பார்டர் பாத்தீங்கன்னா மைல்டு கிரீன்ல கொடுத்திருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்டா செம்மையா இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க. நல்லா பிளாக் வித் ரெட் பார்டர்ல அட்டகாசமான சாரி. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க் கொடுத்திருக்காங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. சான்ஸே இல்லைங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம ஸ்ரீதேவி வந்து விசிட் பண்ணுங்க. அடுத்தது இது என்னோட ஃபேவரட், நான் அப்பவே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் திருப்பி காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு 300 ரேஞ்சில் ஒரு சாரி தான். ரொம்ப யூனிக்கா மல்டி கலர் சாரி, செம்மையா இருந்துச்சு. அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, லேடிஸ்க்கே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேபி பிங்க் கலர் சாரிங்க, செம்மையா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 300 குள்ளார இருக்கிற கலெக்ஷன் தான். இன்னைக்கு நம்ம பாக்குற எல்லா சாரியும் நீங்க ரேட்டை வந்து பார்க்கவே தேவையில்லைங்க. எல்லாமே 300 ரூபாய்க்கு தாண்டி எந்த சாரியும் இல்லைங்க. ஏதோ ஒரு சில சாரீஸ் மட்டும் உங்களுக்கு 300 தாண்டுது. மிச்சம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 260, 270, 280 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு டோலா சில்க் டைப்ல இருக்கிற ஒரு சாரி தான். செம்ம அழகான கிரீன், இங்கிலீஷ் கிரீன் சாரி செம்மையா இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, ஒரு சாக்லேட் பிரவுன்ல செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, சூப்பரா இருக்கு. ஒரு பிஸ்கட் கலர்னு கூட சொல்லலாம். செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா ஃபிளாரல் ஒர்க் வச்சு ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி டோலா சில்க் டைப்ல தாங்க இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான இந்த டார்க் கிரீன் சாரிங்க. நல்லா மெஹந்தி கிரீன்ல பாத்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ல ரொம்ப அழகான சாரி. அழகா mango pattern and geometrical pattern போட்ட மாதிரி சூப்பரா இருக்கு. நல்லா பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் பார்டர் கொடுத்துருக்காங்க, கோல்டன் ஜரி வச்ச மாதிரி செம்மையா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 350 360க்கான கலெக்ஷன் தான். செம்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் ப்ளூல பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 280 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். அழகா வார்லி பிரிண்ட் போட்ட மாதிரி அழகான கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வார்லி பிரிண்ட்டுங்க, செம சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் நல்லா வைப்ரண்டான கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரா இருந்தது. சோ அடுத்தது நம்ம பாக்குறது நல்ல பியூட்டிஃபுல்லான டார்க் மரூன் வித் நல்ல ப்ளூ கலர் சாரிங்க. இங்க் ப்ளூல ரொம்ப அழகான பார்டர் கொடுத்திருக்காங்க, சில்வர் பார்டர். செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 260 280 ருபீஸ் வருங்க. செம்ம அழகா இருக்கு. நான் ரொம்ப பார்த்து வியந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்ரீதேவியில இருக்கிற இந்த சாரீஸோட பிரைஸ் ரேஞ்ச் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர்ல இருக்கு. அது இவ்ளோ கம்மியா இருக்குமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அடுத்து நீங்க பாக்குறது கிரே வித் ரெட்ல பாக்குறீங்க. இதுவும் ஆல்மோஸ்ட் அந்த ரேஞ்சில உள்ள சாரி தான். ஸோ நிறைய நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் போடுற கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா நம்ம ShreeDevi Textiles விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதுல இருக்க சாரீஸே வேணும்னு சொல்லி போனா சத்தியமா கிடைக்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படியே எனக்கு கூட்டம் பாத்தீங்கன்னா அங்க அப்படியே அள்ள மோதுது. சோ கண்டிப்பா சாரீஸ் எல்லாம் வந்து போய் மூவ் ஆயிட்டே இருக்கும். நியூ நியூ கலெக்ஷன்ஸ் திருப்பி திருப்பி மேல போட்டுட்டே தான் இருப்பாங்க. எனிவே உங்களுக்கு வந்து எப்பவுமே இந்த ஆடி முடியிற வரைக்கும் இந்த ஆஃபர் இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ கண்டிப்பா நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த டார்க் பர்பிள் கலர் சாரி, ரொம்ப அழகான ஒரு பிரிஞ்சால் பர்பிள்ல ரொம்ப அழகா உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஜரி, கோல்டன் ஜரி கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனல் வேறாவே யூஸ் பண்ணலாம்னு சொல்லலாம்.
மேல பாடி டிசைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. சான்ஸே இல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 380 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான் செம்ம அழகா இருந்துச்சு. ஸோ அடுத்தது பீச் கலர் மைல்டு ஷேட் உங்களுக்கு பிடிக்கும்னா இது கூட எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு cotton type of saree and with உங்களுக்கு கோல்டன் சாரியில செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா நமக்கு பார்த்த உடனே பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்ரீதேவில எப்பவுமே கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர்வா இருக்குங்க. ஒரு ஒரு கடைக்கு போனீங்கன்னா நீங்க எவ்வளவு சாரீஸ் பார்த்தாலும் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருப்பீங்களே தவிர செலக்டே பண்ண முடியாது. பட் நம்ம ஸ்ரீதேவிக்கு வந்தா மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து நீங்க பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. சோ எதை பார்த்தாலும் வாங்கணும்னு ஆசை வருது அப்படின்னா கண்டிப்பா நான் அது ஸ்ரீதேவியோட கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்கும். சோ அடுத்தது கிரே வித் உங்களுக்கு பிங்க்ல அழகான ஒரு சாரி பாக்குறீங்க. அழகா உங்களுக்கு சில்வர் பார்டர்ல இருக்க சாரி, பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க், அழகா ரோஸ் ஒர்க் போட்ட மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ரொம்ப அழகான colour combo grey with pink அப்படிங்கிறது அட்டகாசமா இருந்துச்சுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஸ்கை ப்ளூ வித் கிரேங்க, செம்ம அழகா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே நார்மலாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா floral work plus cotton, soft cotton சாரீங்கிறதுனால வேர் பண்ண கம்ஃபர்டபுளா இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா பார்க்கவும் ரொம்ப எலிகண்டான கலெக்ஷனா இருக்குங்க, செமையா இருக்கும். ஸோ அடுத்தது நீங்க பாக்குறது அதே மாதிரி கிரே வித் ப்ளூல நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நீங்க பாக்குறதே மூணு சாரி ஒரே மாதிரி தான் நீங்க பாத்திருப்பீங்க. கலர் மட்டும் தான் மைல்டா உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், ஸ்லைட்டா சேஞ்சஸ் இருக்கும். மத்தபடி ஸ்டஃப் ஆகட்டும் அந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ இனி வரப்போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சாரீஸ் தேவைப்படும். ஸோ அதனால ஆடியிலேயே பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட்டபிளா இருக்கும். ஏன்னா ஆடியில தான் பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுப்பாங்க. ஒன்ஸ் ஆடி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா பிரைசஸ் எல்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிடும். ஏன்னா இனி வரது ஃபுல்லா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் அப்படிங்கிறதுனால இனி வர திவாலி ஆகட்டும் வேற என்ன ஃபெஸ்டிவல் ஆகட்டும் எல்லா டைம்லயும் உங்களுக்கு விலை ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த ஆடியை நல்லா நீங்க யூஸ் பண்ணிக்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு கிளவரான ஒரு ஐடியாங்க. ஸோ இந்த சாக்லேட் பிரவுன்ல அழகா கோல்டன் சாரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீ காட்டின சாரீஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா சொல்ல போனா எல்லாமே பிலோ 500 சாரீஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஸ்ரீதேவில உங்களுக்கு 10%ல இருந்து 50% வரைக்கும் நிறைய கலெக்ஷனுக்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. சில்க் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளாட் 50%ல நிறைய சில்க் சாரீஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான கலர் காம்போஸ்ல போட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா என்னோட சேனலை செக் அவுட் பண்ணுங்க. இந்த ஷாப்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க, நீங்க டைரக்டா தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். சோ நம்ம ஸ்ரீதேவில ஒரு செக்ஷன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் சாரீஸ் அங்க வச்சிருக்காங்க. சோ இதை தவிர இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பின்னாடி வந்துட்டே இருக்குங்க. அதெல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்துல என்னோட இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு நிறைய டிசைனர் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்ட போறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இது பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. ஒரு மாதிரி lavender colour, white and lavender மிக்சிங்ல செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபீஸ் கோயிங் லேடிஸ்க்கு நிஜமா ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வேரும் கூட. அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் கலர் சாரியில கோல்டு பார்டருங்க, செம்ம அழகா இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு டோலா சில்க் டைப்ல தாங்க இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 350 380 ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். ஆல்மோஸ்ட் எல்லாமே பிலோ 500க்கான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம ஸ்ரீதேவியை வந்து விசிட் பண்ணி பாருங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க. இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.